2024 பாராளுமன்ற தேர்தல் படுதோல்விக்கு பிறகு தேர்தல் தோல்வி நாயகன் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக பொதுச் செயலாளர் பதவி தப்புமா? வெடிக்கும் கோஷ்டி மோதல். Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதிமுகவில் பொது செயலாளர் பதவின்றது மக்களால் விரும்பப்படுறவராக இருக்க முடியும், அவங்க தான் இருக்க முடியும். அது எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதாவாகட்டும். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட ஒரு சிம்பத்தி இருந்தது. காரணம், ஜெயலலிதா இருக்கும்போதே 3 முறை முதல்வராக இருந்தவர். ஜெயலலிதா எப்போது கேட்டாலும் திருப்பி அந்த பதவியை கொடுத்தவர். அது மக்கள் மத்தியில் ஒரு இமேஜ் இருக்குது, இப்போ கூட இருக்குது, அது சவுத்துலேயும் இருக்குது. எங்கள் பகுதியிலேயே என்னன்றாங்க, அர்ச்சிக்கிறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதனால தான் வன்னியை தவிர பிற சமுதாய மக்கள் எடப்பாடி பெரிய தலைவராக கருதலை. அதெல்லாம் அப்புறம். இப்போ என்ன நடக்குது, அவர் பிஜேபி கூட்டணியை முடித்தார். இவர் தொடர் தோல்வி நாயகன். 2019லேருந்து 2019 தோல்வி, 2021 தேர்தலில் தோல்வி. கேட்டால் நாங்கள் 10 வருஷம் ஆட்சியில் இருந்தால் இப்போ எதிர்கட்சி மாறி மாறி வர்றது தானேலாம். ஆனாலும் ஒரு 4% வாக்கு தோல்வினாலும் இவருடைய ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர், தவறான கொள்கைகள் விஷயங்கள் தான் காரணம். அதுக்கடுத்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, இதுவும் பாராளுமன்ற தேர்தலும் படுதோல்வி தான். ஏன்னா தேர்தலுக்கு பிறகு எந்த கருத்து கணிப்பும் வரல. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புப்படி இவர் பல இடங்களில் படுதோல்வி தான். இவருக்குன்னு வேண்டப்பட்ட தந்தி டிவி மாதிரி சில ஜால்ராக்களை தவிர அவங்களெல்லாம் ஒரு சேனலாகவே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது இப்போய தேர்தலையே பிரச்சனை வந்தது. தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணார் CV Shanmugam, அவர் தான் ஓ பன்னீர்செல்வத்தை கடுமையாக திட்டினவர். அவரே என்ன பண்ணார், விழுப்புரம் வேட்பாளர் சரியில்லை, இது கட்சிக்கு நலனுக்கு இல்லைன்னு தேர்தலுக்கு முன்னாடியே லெட்டர் எழுதுறாரு. ஒரு கட்சியில் இப்படி ஒரு கட்டுக்கோப்பு இருக்கணுமா? அது தேர்தலுக்கு முன்னாடி எந்த கட்சியிலே இப்படி நடக்குமா? இதுதான் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை. இப்பயே CV Shanmugam அவ்வளோ தூரம் போர்க்கொடி தூக்கியிருக்காருன்னா இந்த தேர்தல் ரிசல்ட் தோல்வி கத்தின்னா நடக்கும் நினச்சி பாருங்க. எடப்பாடியை யாருமே மதிக்க மாட்டாங்க அதிமுக. அதாவது எடப்பாடி அதிமுக, எடப்பாடி தலைமையில் கவுண்டர்கள் ஒரு கோஷ்டி, CV Shanmugam, KP Munusamy இவங்க கண்ட்ரோலில் வட தமிழகத்தில் வன்னியர்கள் ஒரு கோஷ்டி. வேறு என்ன இருக்குது? ஆக மொத்தம் கூடிய விரைவில் அதிமுகவில் பெரிய அளவில் கோஷ்டி மோதல் ஏற்படும். எடப்பாடிக்கு பெரிய சிக்கல்கள் இனிமேல் தான் காத்திருக்கு. ஆனால் அவர் ஓ பன்னீர்செல்வம் கூட இணக்கமாக இருந்து பிஜேபியோட கூட்டணி வைத்திருந்தால் இந்த மாதிரி பிரச்சனையே வந்திருக்காது. ஆக மொத்தத்தில் எடப்பாடியின் தவறான அணுகுமுறையால் அவருக்கே சிக்கல் ஏற்படுகிறது என்பதுதான் தேசிய பார்வையின் கருத்து. நன்றி, வணக்கம்.